உறுப்பினர் இரா சாணக்கியனுக்கு கல்லாற்றில் கூட்டுறவு சங்க கட்டிடம் அவர் நிர்மாணிக்க ஐம்பது லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டதாகவும், ஆனால் கட்டிடம் கட்டி முடிக்காமல் நிதி மோசடி இடம்பெற்றுள்ளதாகவும் ஈழமக்கள் ஜனநாயக முன்னணி கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ஆண்டனி ராஜ்குமார் தெரிவித்தார். இது தொடர்பாக மேலதிக தேர்தல் திணைக்களம் லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவிடம் முறைப்பாடு செய்துள்ளதாகவும் கூறினார். நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியனுக்கு ஒதுக்கப்பட்ட விசேட நிதி நானூறு மில்லியன் ரூபாவினால் அறுபத்தி ஐயாயிரம் வாக்குகளை பெற்றாரே தவிர உண்மையான வெற்றி அல்ல. மட்டக்களப்பில் அபிவிருத்திக்காக இருபத்தி ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியனுக்கு விசேட நிதியாக நானூறு மில்லியன் ரூபாவும் வரவு செலவு திட்டத்தில் ஐந்து கோடி ரூபாய் பணம் ஒதுக்கப்பட்டது. இந்த விசேட நிதி ஒதுக்கீட்டிலேயே மட்டக்களப்பு கல்குடா தேர்தல் தொகுதி புறக்கணிக்கப்பட்டுள்ளதாக மட்டக்களப்பு வறுமை ஒழிக்கப்பட வேண்டும் என அடிப்படை வசதி இல்லாத மக்கள் அதிகமாக அங்கிருக்கிறார்கள். இவர்கள் எல்லாம் புறக்கணிக்கப்பட்டு பட்டிருப்பு தேர்தல் தொகுதியை முன்னிலைப்படுத்தி பெருவாரியாக நிதி ஒதுக்கப்பட்டிருந்தது. இந்த நிதி தேர்தலுக்கு அண்டிய காலத்தில் பின்னரும் கட்டிடம் கட்டமாக வழங்கப்பட்டிருந்தது. இதில் களுவாஞ்சிக்குடி பிரதேச செயலகத்தில் ஒதுக்கப்பட்ட பிரதேசத்துக்கு உட்பட்ட தொகை பத்து கோடி ஆறு லட்சம் ரூபாய், வெல்லாவெளி பிரதேச செயலக பிரிவில் உள்ள பிரதேசங்களுக்கு பத்து கோடி இருபது லட்சத்து இருபதனாயிரம் ரூபாய், மட்டக்களப்பு தொகுதிகளுக்கு நான்கு கோடி நாற்பத்தி நான்கு லட்சம் ரூபாய். மேலும் பட்டிருப்பு தொகுதியை முன்னிலைப்படுத்தி அனைத்து இந்து கிறிஸ்தவ ஆலயங்கள், விளையாட்டு மைதானங்கள், மயானங்கள் மற்றும் பொது அமைப்புகள் பெரும் தொகையான நிதி வழங்கப்பட்டுள்ளதுடன் கல்குடா மட்டக்களப்பு தொகுதிகளுக்கு மிக சிறிய தொகை வழங்கி மிக புறக்கணிக்கப்பட்டுள்ளது என்பதுடன் ஒதுக்கப்பட்ட நிதிகள் தேவையானவற்றுக்கு ஒதுக்கப்படாமல் நிதி மோசடி செய்யப்பட்டுள்ளதாக இதனை வன்மையாக கண்டிக்கின்றோம் என அவர் தெரிவித்துள்ளார்.